ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். காய்கறி கழிவுகளை ரொம்ப ஈஸியான முறையில் செடிகளுக்கு எப்படி உரமாக கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம். மாடி தோட்டம்னாலும் சரி, வீட்டு தோட்டம்னாலும் சரி, நமக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கிற ஒரு சத்தான உரம் இந்த காய்கறி கழிவுகள். ஆரம்பத்தில் என் செடிகளுக்கு வெறும் காய்கறி கழிவுகளும் புண்ணாக்கு கரைசலும் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு வருவேன். இந்த ரெண்டு உரங்களுக்குமே நம்ம ரோஜா செடிகள்லாம் நல்லா மரம் போல் வளர்ந்து நிறையவே பூக்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தது. வெளியே இருந்து நான் எந்த உயிர் உரங்களும் வாங்குறதும் கிடையாது. கடையிலேருந்து இயற்கை உரங்கள்ங்கிற பேரில் எந்த உரங்களும் வாங்கி நம்ம கார்டனுக்கு இதுவரைக்கும் பயன்படுத்தினது கிடையாது. வீட்டில் கிடைக்கிற உரங்களை வச்சு தான் நம்ம கார்டனை இந்த அளவுக்கு நான் செழிப்பாக வளர்க்குறேன். காய்கறி கழிவுகளை பல முறைகளில் செடிகளுக்கு உரமாக கொடுக்கலாம். மக்க வச்சும் உரம் தயாரித்து கொடுக்கலாம். காய வச்சும் மல்ச்சிங் மாதிரி போட்டு விடலாம். எப்படி கொடுத்தாலும் மண்ணில் காற்றோட்டத்தன்மை அதிகமாகி நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். சில பேர் காய்கறி கழிவுகளை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை வடிகட்டி கொடுப்பாங்க. நான் அப்படி கொடுக்கறதில்ல. காய்கறி கழிவுகளை மக்க வைக்காமல் எப்படி செடிக்கு உரமாக கொடுக்குறதுன்னு பார்க்க போகிறோம். நான் காய்கறி கழிவுகளை ரெண்டு நாள் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் உரமாக போடும்போது ரொம்ப சீக்கிரமே மக்கிரும். எந்த உரம் கொடுத்தாலும் உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி நல்லா மண்ணை கிளறி கொடுக்கணும். அப்போ தான் உரங்கள் வந்து மண்ணோட சேரும். இப்போ இந்த காய்கறி கழிவுகளை நம்ம மண்ணோட மேல் பரப்பில் போட்டுட்டு நல்லா மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடணும். இது கூடவே கொஞ்சம் முட்டைத்தோலும் இருக்குது. மண்ணோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது தான் சீக்கிரமாக மக்கும். இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி இயற்கை உரங்களை தாராளமாக மண்ணுக்கு கொடுக்கும்போது தான் மண்ணுக்கு மக்கு சத்து கிடைக்குது, மண்ணுக்கு ஒரு காற்றோட்டத்தன்மை கிடைக்குது, மண் லூஸாகவும் இருக்குது, நுண்ணுயிர்கள் வாழுறதுக்கு இடமாகவும் அமையுது. நம்ம எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் அதோட சத்துக்கள் செடிக்கு போய் சேரும். ஏன்னா நுண்ணுயிர்கள் இருந்தால் தான் சத்துக்களை எடுத்து செடிக்கு கொடுக்க முடியும். அது நமக்கெல்லாம் தெரியும். இந்த மாதிரி மக்கு சத்து நிறைந்த இயற்கை உரங்களை மண்ணுக்கு கொடுக்கும்போது மண்ணோட நீர்பிடிப்பு தன்மையும் அதிகமாகுது. நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றும் போது செடிக்கு தேவையான தண்ணியை இந்த மண் தேக்கி வச்சுக்கிடும். அதை எடுத்துக்கிட்டு செடி செழிப்பாக இருக்கும். அடுத்ததாக ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற லிக்விட் ஃபெர்டிலைசர் புண்ணாக்கு கரைசல் நான் கார்டன் ஆரம்பித்ததுலேருந்தே நம்ம செடிகளுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இதை தவறாமல் செய்து கொடுத்துருவேன். இப்போ எடுத்து வச்சுருக்கிறது கடலை புண்ணாக்கு கரைசல். இதை எள்ளு புண்ணாக்கு வச்சும் செய்யலாம். இதை கொடுக்கறதுனால மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். பூச்செடிகளாக இருந்தால் நிறைய பூக்களும் பூக்கும். காய்கறி செடிகளாக இருந்தால் நமக்கு நிறைய காய்கறிகள் கொடுத்து அறுவடையும் வரும். இப்போ நம்ம ரோஜா செடிகளோட கிளைகளை பாருங்கள், ரொம்ப நீட்டிக்கிட்டு வளர்ந்துருக்கு. இவ்வளோ நாள் நான் தான் கட் பண்ணாமல் வளரட்டும்னு விட்டு வச்சுருந்தேன். காரணம் என்னென்னா, ஒரு கிளையை நல்லா நீளமாக வளர விடுறப்ப தான் அதோட ஸ்டெம் வந்து நல்லா திக்காகும். நல்லா திக்காகின பிறகு நம்ம கட் பண்ணி விட்டோம்னா தான் அந்த பக்க கிளைகள் நல்லா ஸ்ட்ராங்காகவும் வரும், அதிக எண்ணிக்கையிலையும் வரும். பக்க கிளைகள் நிறைய வரும்போது தான் செடியும் நல்லா அடர்த்தியாக வளரும். பக்க கிளைகள் நிறைய விட்டு செடி அடர்த்தியாக இருக்கும்போது தான் நிறைய மொட்டுக்களும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் இந்த கிளைகளை வளர விட்டேன். இப்போ கட் பண்ணி விட்டுட்டோம்.
இந்த உரமும் கொடுத்து ஒரு வாரம் கழித்து நம்ம ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு காய்கறி கழிவுகளை மக்க வச்சோம்னா அது மக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இந்த மாதிரி செடி தொட்டிலே போடும்போது ரொம்ப சீக்கிரமே மக்கிரும். நம்ம கரெக்டாக ஏழு நாள் கழித்து செடியை பார்க்குறோம். செடிக்கு இன்னும் துளிர்கள் வர ஆரம்பிக்கலை. நம்ம போட்ட உரம் எந்த அளவுக்கு மக்கியிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி திட உரங்கள்லாம் போட்டு விட்டோம்னா ஒரு வாரத்தில் மிக்ஸ் பண்ணி விடும்போது அது இன்னும் வேகமாக மக்க ஆரம்பிக்கும். உள்ளே உள்ள உரம் நல்லா மக்கியிருக்கு, மேலே இருந்தது மட்டும் கொஞ்சம் மக்கலை. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுறப்போ இன்னும் மறுபடியும் ஒரு வாரம் கழித்து பார்க்கும்போது நல்லா மக்கி மண்ணோட கலந்துரும். இப்போ கிச்சன் கழிவுகளெல்லாம் மக்க வைக்கிறது நிறைய பேருக்கு கொஞ்சம் ஒன்றும் தெரியாமல் இருக்குது. புழுக்கள் வரோன்னு கூட பயப்படுறாங்க. அப்படி பயப்படுறவங்களாம் இந்த முறையில் செடிகளுக்கு கொடுக்கலாம். இப்படி கொடுக்கறது வந்து ரொம்ப பாதுகாப்பானது. மண் சூடாயிரும்னு கூட நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இந்த பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒன்று போல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விடுறப்போ மறுபடியும் ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா மக்கிரும். இப்போ மறுபடியும் ஒரு வாரம் கழித்து நம்ம பார்க்கலாம். பதினோரு நாள் கழித்து அந்த ரோஜா செடி தொட்டியை பார்க்க போகிறோம். அந்த செடிக்கு துளிர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கேருந்து பார்க்கும்போதே துளிர் நல்லா வந்திருக்கிறது தெரியுது பாருங்கள். இந்த கிளையை கட் பண்ணி விடும்போது செடி வந்து நோயில் இருந்துச்சு. ஆனால் வந்திருக்கிற துளிர்கள் நல்லா வந்திருக்கு பாருங்கள். எல்லா கிளையிலையுமே துளிர் நல்லா வந்திருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்திருக்கு. இன்னும் ஆனால் நோய் தாக்குதல் இருக்குது. இப்போ நம்ம மண்ணை பார்க்கலாம். எந்த அளவுக்கு அந்த உரம் மக்கியிருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட எத்தனை வாரம், ஃபஸ்ட்டு ஒரு ஏழு நாள், இப்போ ஒரு பத்து நாள், பதினஞ்சு நாள் தான் தாண்டி இருக்குது. கிட்டத்தட்ட இருபது நாள் தான் ஆகுது. ஃபுல்லாக மக்கிருச்சு பாருங்கள். எதுவுமே அந்த இதில் இல்லை, நல்லாவே மக்கியிருக்கு. நம்ம புண்ணாக்கு கரைசல் இந்த தொட்டிக்கு கொடுத்து ரெண்டு வாரம் கரெக்டாக ஆயிருக்கு. இனிமேல் மறுபடியும் கொடுத்துடலாம். துளிர்கள் இன்னும் வேகமாக வரும். நீங்கள் அடிக்கடி கமெண்ட்டில் கேட்குறீங்க, ரோஜா செடிக்கு என்ன மருந்து அடிக்கிறீங்க நீ. நான் வந்து எப்படின்னா நோய் வரும்போது இந்த மாதிரி கட் பண்ணி தான் விடுவேன். கட் பண்ணி விடுறப்போ இந்த மாதிரி துளிர்கள் இந்த மாதிரி வந்துடும். புண்ணாக்கு கரைசலுக்கு துளிர்கள்லாம் நல்லா ஸ்பீடாக வரும். இந்த நாட்டு வகை ரோஜாக்கள் தான் இந்த மாதிரி நோயிலிருந்து கொஞ்சம் மீண்டு வருது. வேறு இந்த ஹைப்ரிட் வகை ரோஜாக்கள்லாம் அந்த நோயிலிருந்து மீண்டு வரமாட்டேங்குது. பாருங்கள், நம்ம ரோஜா செடிலாம் எந்த மாதிரி இருக்குன்னு எல்லாமே இப்படி தான் இருக்குது. இந்த இயற்கை மருந்துகளால் இந்த நோய்களை வந்து கட்டுப்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுவும் ரொம்ப மோசமாக இருந்தது. கட் பண்ணி விட்டப்புறம் இந்த கிளையில் துளிர் வந்திருக்கு, மற்ற இதுலலாம் வரமாட்டேங்குது. அப்படியே ஃபுல்லாக கருகி போய் தான் இருக்குது. துளிர்லாம் வர முடியாமல் இந்த கருகி போய் இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையும் ஒரு துளிர் வந்திருக்கு, எல்லாமே கருகி போய் தான் இருக்குது.
இயற்கை உரங்களை எந்த முறையில் பயன்படுத்தினாலும் செடிகளுக்கு சத்துக்கள் போய் சேரதான் செய்து அதை எடுத்துக்கிட்டு செடி நல்லா செழிப்பாக வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.